உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இலங்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், எதிர்வரும் மார்கழி பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு நீங்கள் இந்த குற்றத்தை செய்தால் உங்களுக்கு அபராதம் இருக்குது. இது வந்து இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தால் வந்து உங்களுக்கு முன்வைக்கப்படுற ஒரு தகவல் உண்டு, கால அவகாசம் என்றும் சொல்லலாம். வருகிற மார்கழி பதினஞ்சு, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நீங்கள் தற்காலிகமாக பாவிக்கிற வாகன இலக்கத்தகடுகளை பயன்படுத்தினால் உங்களுக்கு அபராதம் உண்டுன்னு சொல்லி சொல்ல வராங்க. அதாவது இலங்கை போக்குவரத்து மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் வந்து என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், எதிர்வருகின்ற மார்கழி பதினஞ்சாம் தேதி பிறகு நீங்கள் ஒவ்வொருவரும், அது சாதாரண வாகனமாக இருக்கட்டும், கனகரக வாகனங்களாக இருக்கட்டும், எந்த ஒரு வாகனத்திற்கும் பயன்படுத்தப்படுற இலக்கத்தகடுகள், நம்பர் பிளேட்னு சொல்லுவோம் தானே, இந்த நம்பர் பிளேட்டில் ஒரு வித சந்தர்ப்பத்தில் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் டூப்ளிகேட் அடித்து நாங்கள் பயன்படுத்துவோம், அதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. ஒரு சில இடங்களில் நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், புது வாகனங்களாக இருந்தால் நாங்கள் நம்பர் பிளேட் வர முதல்லயே நாங்கள் ஒரு மட்டையில் எழுதி அதை எலிமினேட் பண்ணி நாங்கள் அதை பயன்படுத்துகிற எங்களோட வழக்கம். இல்லாட்டி ஏதோ ஒரு வகையில் நாங்கள் பயன்படுத்துவோம். இதுக்கெல்லாம் இவ்வளவு காலம் அனுமதி வழங்கிய மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் இனிமேல் என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், நீங்கள் கட்டாயம் ஒரிஜினலாக மோட்டார் வாகன திணைக்களத்தினால அனுமதி அளிக்கப்பட்டு உத்தரவாதப்படுத்தப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படும் இல்லையா அந்த ஒரிஜினல் நம்பர் பிளேட், அதாவது வாகன இலக்கு தகடு, அதை மட்டும்தான் நீங்கள் இனிமேல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினஞ்சுக்கு பிறகு வருகிற மார்கழி பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி கட்டாயம் என்று சொல்லி சொல்ல வராங்க. அப்படி நீங்கள் அதை மீறும் பட்சத்தில் உங்களை பொது போக்குவரத்தில், அதாவது பாதைகளில் உங்களோட டிராஃபிக் போலீஸ்ன்னு சொல்லுவீங்க தானே, அவங்க வந்து பிடிச்சாங்களா இருந்தால் கட்டாயம் அபராதம் விதிக்கப்படும். நீங்கள் அதுக்கு பிறகு நீதிமன்றம் சென்றால் கூட, அதாவது லீகலாக மூவ் பண்ணால் கூட உங்களுக்கு அங்கே எந்தவித தீர்ப்பும் சாதகமாக அமையாது என்று அவங்க வெளிப்படையாக இந்த அறிவுறுத்தலினூடாக சொல்ல வராங்க. ஸோ இலங்கை வாழ் மக்களாகிய நீங்கள், உங்களுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்குது. இதுவரை காலமும் நீங்கள் இப்படி ஒரு டெம்பரரியாக ஒரு ஒரு பிளேட்லேயோ அல்லது ஏதோ ஒரு போட்லேயோ நீங்கள் அடித்து வாகனம் செலுத்துவீங்களா இருந்தால் தயவு செய்து இந்த செய்தியை நீங்கள் ஏற்கனவே பார்ப்பீங்கள். பார்க்க முடியாத நபர்கள் இப்படி சோசியல் மீடியாக்களை வருமாக இருந்தால் நீங்கள் முன்கூட்டியே இந்த பதினஞ்சாம் தேதிக்கு முன்னரான காலப்பகுதிக்குள்ள ஒரிஜினல் நம்பர் பிளேட் தகடுகளை வந்து எடுக்கிறதுக்குரிய நடவடிக்கைகளை உங்க உங்க பிரதேசங்களில் இருக்கிற மோட்டார் வாகன திணைக்களங்களுக்கு போயிட்டு கட்டாயம் பதிவு செய்து கொள்ளுங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். உங்களோட உறவு நண்பர்களுக்கு கொஞ்சம் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.